Astro Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். தனுசு லக்கணத்தில் பிறந்த உங்களுக்கு நவம்பர் மாதம் எப்படி இருக்கும் இதுதான் பார்க்குறோம். பொதுவாகவே நம்ம எல்லோருமே ராசி பலன் பார்க்குறது, பட் இங்கே நம்ம லக்ன பலன் மட்டும்தான் பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது தனுசு லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு ஏன் ராசி பலன் இல்லாமல் லக்ன பலன் பார்க்கணுங்கிறதுக்கு கடந்த காலங்களில் நிறைய விளக்கங்கள் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அந்த அடிப்படையில் பார்க்குற போது நீங்கள் எந்த ராசியில் பிறந்திருந்தாலும் தனுசு லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு எப்படிப்பட்ட பொதுவான பலன்கள் நடக்கும் உங்கள் வாழ்க்கையில் அப்படிங்கிறத தான் இப்போ நம்ம சுருக்கமாக பார்க்க போகிறோம். இந்த மாதம் பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமான விஷயம் கிரகங்களுடைய பெயர்ச்சி. இந்த மாதம் 11ஆம் தேதி குரு பகவான் வக்கரமாகிறார். இந்த மாதம் கடைசியில் 28ஆம் தேதி சனி பகவான் வக்கர நிவர்த்தி ஆகிறார். இடையில 23ஆம் தேதி புத பகவான் வக்கரமாகிறார். அப்போ 2 கிரகம் வக்கரம், ஒரு கிரகம் வக்கர நிவர்த்தி. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் புதன், சுக்கிரன், சூரியன் இந்த 3 கிரகங்களும் 2 வெவ்வேறு ராசியில் சஞ்சரிக்கிறாங்க. இது எல்லாமே நம்ம வாழ்க்கையில் ஏதாவது எதுக்காக இதை சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம நினைக்கிறது ஒன்றா இருக்கும், நடக்கிறது ஒன்றா இருக்கும் நம்ம வாழ்க்கையில். அதெல்லாம் இந்த கிரகங்களுடைய தாக்கம் தான். ஸோ நமக்கு எதிர்பாராத நன்மைகள் அல்லது எதிர்பாராத பிரச்சனைகள் இது எல்லாமே இந்த கிரகங்களுடைய மாறுபட்ட சஞ்சாரத்தினால ஏற்படக்கூடிய பலன். இதைத்தான் இப்போ நமக்கு என்ன நடக்க போகுது, எப்படி நடக்க போகுதுங்கிறத சுருக்கமாக பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது தனுசு லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு உங்கள் லக்னத்துக்கு அதிபதியான குரு பகவான் கோச்சாரத்தில் உங்கள் லக்னத்துக்கு 8ஆம் இடத்துல குரு வக்கரகதியாக இருக்கார். அடுத்தபடியாக உங்களுடைய லக்னத்துக்கு 12ஆம் இடத்துல பார்த்திங்கன்னா செவ்வாய் இருக்கார், அவரோட புதன் இருக்கார். 16ஆம் அப்புறம் சூரியன் வர்றாங்க. 12ஆம் இடம் உங்களுக்கு தெரியும், ஒன்று முதலீடு அல்லது செலவினங்கள் அல்லது விரயம், நஷ்டம், வைத்திய செலவுகள். ஆக உங்களுக்கு பண வசதி, பொருள் வசதி, பொருளாதாரம் நன்றாக இருக்குது அப்படின்னா இந்த மாதத்தில் நீங்கள் எதிலையாவது முதலீடு பண்ணுங்கள். இது ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு தேவையற்ற செலவினங்களை குறைக்கும். முதலீடு பண்ணுறதுக்கு வசதி இல்லை, எனக்கு அதுக்கான சுச்சுவேஷன் இல்லைங்கிறவங்க தேவையற்ற பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ண வேண்டியிருக்கும். குறிப்பாக செவ்வாய் நம்முடைய சகோதர சகோதரிகளுக்காக செலவு பண்ண வேண்டிய காலம், புதன் நம்முடைய உறவுகளுக்கும் தாய்மாமனுக்காக செலவு பண்ண வேண்டிய காலம், அடுத்தபடியாக சூரியன் நம்முடைய அப்பாவுக்காக செலவு பண்ண வேண்டிய காலம். ஏதோ ஒரு விதத்தில் நம்மளை அறியாமல் செலவினங்களை ஃபேஸ் பண்ணுறதுக்கான சுச்சுவேஷன் இதெல்லாமே இந்த மாதம் பெரிய லெவலில் இருக்குது. அடுத்தபடியாக இந்த மாதத்தில் நீங்கள் வெளியூரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, வெளி மாநிலத்தில் வெளிநாட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண நினைக்கிறவங்க தாராளமாக பண்ணலாம். யாரெல்லாம் வெளியூருக்கு தொடர்பு, வெளிநாட்டில் தொடர்பு கொள்ளணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதம் உங்களுடைய தொடர்பு உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். அது மட்டுமல்ல, ரொம்ப நாளாக நான் ரிசர்ச் பண்ணுறேன், பிஹெச்டி பண்ணுறேன் அப்படிங்கிறவங்க பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு அல்லது படிப்பதற்கான சுச்சுவேஷன் இதுவும் இந்த மாதம் உண்டு.
எல்லாவற்றுக்கும் மேலாக நான் பிஆருக்கு அப்ளை பண்ணிவிட்டு ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். ஏதோ கண்ட்ரிக்கு க்ரீன் கார்டுக்கு அப்ளை பண்ணியிருக்கேன் அல்லது சிட்டிசன்ஷிப்புக்கு அப்ளை பண்ணியிருக்கேன். இதெல்லாம் அப்ளை பண்ணியிருக்கேன், ரொம்ப நாள் ஆச்சு, எப்போ வரும் எப்படி வரும் தெரியலங்கிறவங்களுக்கு அது வருவதற்கான வாய்ப்பு. இதெல்லாம் நல்ல பலன்கள். அடுத்தபடியாக இந்த மாதம் நம்முடைய வருமானம், முதலே சொன்னேன், வருமானம் பெரிய லெவலில், அதை காட்டிலும் பல மடங்கு செலவினங்கள் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. ரொம்ப ஆறுதலான விஷயம், உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தில் ராகு இருக்கார். தன்னுடைய சொந்த நட்சத்திரத்திலே சஞ்சாரம் பண்ணுறார், சதய நட்சத்திரத்தில். இதுதான் இந்த மாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் ஹைலைட்டான விஷயம். அப்படின்னா என்ன, மூன்றாம் இடத்துல இருக்குன்னா முயற்சி. நீங்கள் எந்த அளவுக்கு லைஃப்பில் எஃபர்ட் எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் எந்த ஃபீல்டில் இருந்தாலும் சரி அந்த ஃபீல்டில் நீங்கள் சக்ஸஸ் பண்ணுவீங்க. அதுலேயும் ராகு இருக்கார். ராகு அப்படின்னாலே எல்லா விதமான கம்யூனிகேஷன், தகவல் தொடர்பு சாதனங்களையும் நீங்கள் பயன்படுத்துவதற்கான வாய்ப்பு இந்த மாதம் நிறையா உண்டு. நீங்கள் ஏதோ ஒரு செய்தியை எதிர்பார்க்குறீங்க, தகவல்களை எதிர்பார்த்து காத்திருக்கீங்க அப்படின்னா அது உங்களுக்கு சாதகமாக வரும். நீங்கள் எதிர்பார்க்காத தகவல்களும் உங்களுக்கு நன்மையாக நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. முதல்ல என்ன சொன்னேன், உறவுகளுக்காக செலவு பண்ணணும்னு சொன்னேன். இன்னொரு பக்கம் பார்த்தா பிரிஞ்சு போன உறவுகள் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள் இந்த மாதத்தில் அதிகமாக இருக்குது. லைஃப்பில் நீங்கள் யாரை நம்பி இருக்கீங்களோ அவங்கள டைரெக்டாக நீங்கள் கம்யூனிகேட் பண்ணுங்கள். உங்களுடைய காரியங்கள் அத்தனையும் நிறைவேறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. எக்காரணத்தை கொண்டு மீடியேட்டர்லாம் வேண்டாம். இதுவே உங்களுக்கு வாழ்க்கையில் வெற்றியை கொடுக்கும். இந்த மாதம் நிறைய நீங்கள் உங்களை டெவலப் பண்ணுறதுக்கு நிறையா படிப்பீங்க, லேர்ன் பண்ணுவீங்க. அது மட்டும் இல்லை, ஏர்னிங்கும் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. லைஃப்பில் நம்ம எல்லோருக்குமே ஏதாவது ஒரு எய்ம் இருக்கும், ப்ராஜெக்ட் இருக்கும். மூன்றாம் இடம் உங்களுடைய ப்ராஜெக்ட். அந்த ப்ராஜெக்டை எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணுறங்கிற பிளானிங்கை பண்ணுங்கள். பிளான் பண்ணால் மட்டும் பத்தாது, அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்கள். அதுக்காக நீங்கள் எஃபர்ட் எடுங்க, கண்டிப்பாக நீங்கள் சக்ஸஸ் பண்ணுவீங்க. இது எல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. இறைவன் உங்களுக்கு தோன்றா துணையாக இருந்து அனுகூலம் பண்ணுவார். அது இல்லாமல் நான் சிறு தொழில் பண்ணுறேன், சுய தொழில் பண்ணுறேன், வீட்டில் வச்சு பிஸ்னஸ் பண்ணுறேன், ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறேன் அப்படிங்கிறவங்களுக்கு தொழில் நல்லா இருக்குது. கமிஷன் தொழில், agency, brokerage, contract, consultancy, digital marketing இதெல்லாம் இருக்கக்கூடிய இந்த ஃபீல்டில் இருக்கக்கூடியவங்க அத்தனை பேருக்கும் பரவாயில்லாமல் உங்களுக்கு இந்த மாதம் நல்லா இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த மாதத்தில் யாரெல்லாம் ரொம்ப நாளாக என்னுடைய ப்ராப்பர்ட்டி விற்காமல் இருக்குது, சேல் ஆகலை, நல்ல விலைக்கு போகலை, எப்போ விற்கும் எப்படி விற்கும் தெரியல அப்படிங்கிறவங்களுக்கு அதெல்லாமே கிளியர் ஆகும். அது நல்ல விலைக்கு போகிறதுக்கான வாய்ப்பு, அது சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள், அட்வான்ஸ் போகிறதுக்கான சுச்சுவேஷன் இதுவும் தனுசு லக்கணத்தில் பிறந்த உங்களுக்கு இருக்குது.
அது மட்டும் இல்லை, ரொம்ப நாளாக வீடு மாறணும்னு நினச்சிட்டு இருந்தேன். பொதுவாகவே இந்த நவம்பர் மாதம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஐப்பசி 15 கார்த்திகை 14 வரைக்கும் தமிழ் மாதங்கள் ஆகும். அப்படி பார்க்குற போது மீன் டைம் இந்த காலகட்டங்களில் யாரெல்லாம் வீடு மாறணும், இடம் மாறணும், ஊர் மாறணும்னு நினச்சவங்க நீங்கள் முற்றிலும் புதிய சூழ்நிலைகள், புதிய இடங்களில் வாழ்க்கை நடத்துவதற்கான வாய்ப்பு இது அத்தனையும் உங்களுக்கு இந்த மாதம் உண்டு. இந்த மாதம் அம்மா விட்டு நீங்கள் பிரிஞ்சிருக்க வேண்டிய காலம், அம்மா உங்களை விட்டு பிரிஞ்சு போக வேண்டிய காலகட்டங்கள் நிறையவே இருக்குது. அல்லது அம்மாக்காக செலவு பண்ண வேண்டிய மாதமாகவும் இது இருக்குது. உங்களுடைய 4ஆம் இடத்துல சனி பகவான், அவருமே குருவுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறது. ஸோ யாரெல்லாம் பெரிய லெவலில் ப்ரொடக்ஷன் சைடில் இருக்கீங்களா, உங்களோட ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த சேல்ஸ் இருக்க வெளியே ப்ராஃபிட் நார்மலாக தான் இருக்குது. பெரிய லெவலில் மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறவங்களுக்கு உங்களோட உற்பத்தி தகுந்த சேல்ஸ் இருக்குது. பட் நார்மலான ப்ராஃபிட் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு தான் இந்த மாதம் இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். ஒரு பக்கம் உங்களுடைய சர்வீஸ்க்குரியவர் சுக்கிரன் 11ஆம் இடத்துல இருக்கார். அவருமே 12ஆம் இடத்தோட கிரகங்களோட தொடர்பு கொள்கிறார். அப்படி இருக்கிறது வேலையே இருக்குது. பட் வேலையில் நிறைய எஃபர்ட் எடுக்க வேண்டிய காலகட்டங்கள் இருக்குது. ஏன்னா சனி பகவானும் உங்களுடைய தனுசு லக்னத்துக்கு 6ஆம் இடத்தை பார்க்குறார். 6ஆம் இடம் வேலை, வருமானங்கள், சம்பாத்தியங்கள், உடல் சார்ந்த உழைப்பு சார்ந்த வருமானம். ஸோ நீங்கள் பெரிய லெவலில் ஒரு கவர்மெண்ட் சர்வீஸில் இருக்கீங்க, ப்ரைவேட் செக்டரில் இருக்கீங்க, அணி அம்மான் சைடில் இருக்கிறீங்க அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் வேலை இருக்கான்னா வேலை உண்டு. சனி பார்க்குறாரு. சனி பார்த்தாலே ஏதாவது ஒரு ஜாப் நமக்கு கண்டிப்பாக இருக்குது. வெளியில் நீங்கள் எஃபர்ட் எடுக்கணும், அது ரொம்ப முக்கியம். அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் உங்களுடைய பெண் வேலையாட்கள் உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. ஏதாவது நீங்கள் காம்படேட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதுறீங்கன்னா, ரிட்டன் எக்ஸாம் எழுதுறீங்கன்னா பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு உண்டு. குறிப்பாக சனி பகவானுடைய பார்வை உங்கள் சர்வீஸ்க்கு இருக்கிறது. எனக்கு ஏஜ் ஆயிடுச்சு, வயசாயிருச்சு, வேலை கிடைக்குமான்னு தெரியலைங்கிறவங்களுக்கு வேலை உண்டு. நான் பார்க்கும் வேலையை விட்டு வெளியில் வந்துட்டேன் அல்லது வெளியேற்றிட்டேன் பட்டேன், எனக்கு வேலை கிடைக்குமாங்கிறவங்களுக்கும் ட்ரை பண்ணுங்கள், பெட்டர் ஜாப் இருக்குது. பட் அதே சமயத்தில் சனி உங்களுடைய 6ஆம் இடத்தை பார்க்குறது நோயுடைய தன்மை உங்களுக்கு பெரிய லெவலில் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு, உடலில் இனம் காண முடியாத வியாதிகள் ஏற்படுவதற்கான சூழ்நிலைகள், அதன் காரணமாக வைத்திய செலவுகள் இதெல்லாம் இருக்குது. பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் நார்மலாக தான் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. பிஸ்னஸில் பெருசாக ப்ராஃபிட்டாக இன்வெஸ்ட்மெண்ட்டோ வேண்டாம் இந்த மாதம் சுமார். ஒருவேளை நீங்கள் பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா பார்ட்னரும் நீங்களும் நஷ்டமடைவதற்கு ரெண்டு பேரும் செப்பரேட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. முதலே சொல்லிட்டேன், கணவன் அது மனைவி உடல் ஆரோக்கியத்தில் கவனம். ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஹையர் எஜுகேஷன்லையுமே நிறைய தடைகள் இருக்குது. ஆனாலும் ஹையர் எஜுகேஷனுக்காக other state, other country, abroad போகிறவங்க போங்க. இந்த மாதம் பெருசாக நீங்கள் ஷேர்ஸில், ரேஸில், லாட்ரியில், ஆன்லைன் பிஸ்னஸில் இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம். யாரெல்லாம் அரசியல் இருக்கீங்களோ ரொம்ப கவனம். ஸ்போர்ட்ஸில் இருக்கவங்க உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு புகழ் இருக்கக்கூடிய பெருசாக ஒன்றும் ஏர்னிங் இல்லை. ஸோ இந்த மாதத்தில் முருகப்பெருமானுடைய வழிபாடு ரொம்ப முக்கியம். எங்கெல்லாம் சிவாலயங்கள் இருக்கோ சிவ தரிசனம் பண்ணுங்கள். அது மட்டுமல்ல, எங்கெல்லாம் பெருமாள் கோயில் இருக்கோ பெருமாளை வழிபாடு பண்ணுங்கள். நீங்கள் பெரிய லெவலில் முன்னுக்கு வரணும்னா இந்த மாதம் நீங்கள் வாய்ப்பு இருக்கிறவங்கெல்லாம் சித்தர்களுடைய ஜீவ சமாதி போய் தரிசனம் பண்ணுங்கள். நல்லதொரு ஏற்றம் உங்கள் வாழ்க்கையில் அமையும். நன்றி, வணக்கம்.